வணக்கம். கடக ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடகராசியை பொறுத்தவரையும் அஷ்டம சனியில் சிக்கி சீரழிஞ்ச ஒரு ராசினராக இருந்தீங்க. நிறைய கவலைகள், நிறைய துக்கங்கள், சொல்ல முடியாத மனக்கவலைகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு எல்லாம் விடிவு காலம் எப்போ அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கு சரியான ஒரு விடிவு காலமாக பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்துக்கு போகிறார். 9ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாக்கிய சனியாக உங்களுக்கு நிறைய பாக்கியங்களை வந்து தரப்போகிறார். இதுவரை இருந்த கவலை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலகும். இதுவரையும் நிறைய தோல்விகளை வந்து சந்திச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. 9 இடத்துல சனி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த முன்னேற்றத்திற்குள்ள வழிமுறை தான் முதல்ல வந்து செய்வார். நல்ல பணவரவுகளை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவார். நிறைய கஷ்டங்கள், கடன்கள்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். இந்த கடன்கள் எல்லாம் விலகிறதுக்கு பணவரவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். தந்தை வழியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களோட ஆசி வந்து கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் எல்லாமே வந்து கிடைக்கும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனோடனே பார்த்தீங்க அப்படின்னா முதல்லையே நல்ல மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக தான் வந்து அவர் வந்து கொடுப்பார். ஏன்னா இதுவரையும் வந்து கவலை துக்கமாகவே இருந்துக்கிட்டு இருந்தீங்க. பெயர்ச்சி ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மகிழ்ச்சியான செய்தி தான் நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. அதனால் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சியாக தான் வந்து இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து தன்னுடைய விசேஷமான பார்வையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா லாபஸ்தானத்தை வந்து பார்த்துறாரு. அப்போ லாபஸ்தானத்தை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து லாபம். இதுவரை வந்து நீங்கள் எல்லாமே வந்து நஷ்டமாகவே வந்து இருந்திருக்கும். தொட்டது எதுவுமே தொடங்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொட்டது எல்லாமே வந்து வெற்றி அப்படிங்கிறதா இருக்கும். சின்ன விஷயங்கள் கூட எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கும். பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாரு. எல்லாத்துலேயுமே வந்து லாபத்தை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளூரில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் பதவி உயர்வு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் வந்து இருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நேரடி பார்வையான 7ஆம் பார்வையில் 3ஆம் இடத்தை வந்து பார்த்துறாரு. அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம். நீங்கள் நல்ல தைரியமாக வந்து செயல்படக்கூடிய ஒரு ஆளாக உங்களை வந்து உருவாக்குவார். இதுவரையும் எல்லாத்துலேயுமே பயந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அஷ்டமசனி என்ன செய்ய போதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா நல்ல தைரியத்தை கொடுத்து எல்லாத்துலேயுமே உங்களை வந்து ஈடுபட வைப்பார். ஊரில் ஒரு பேர் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஊரை சுற்றி எல்லாருமே உங்களை வந்து ஏதாவது ஒரு கெட்ட விஷயமா உங்களை வந்து பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க. நிறையா அவமானங்கள்லாம் பட்டிருப்பாங்க, இப்போ பட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து பேர் வந்து சேர்க்கும், புகழ் வந்து சேர்க்க போகுது சனி. என் ஊரில் வந்து உங்களை ஒரு தலைவராகவே வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் வந்து சனி வந்து செய்ய போகிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய விசேஷமான பார்வையான 10ஆம் பார்வையில் உங்களுடைய ஆறாவது வீட்டை பார்க்குறாரு. ஆறாம் வீட்டை பார்த்தாலே இதுவரை கடன்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இந்த கடன் வந்து அடைபடுவதற்குரிய ஒரு நேரமாக இருக்கும். கடன் தொந்தரவு விலகும். அதன் பிறகு வந்துன்னா எதிர்ப்பு தொந்தரவுகள் நிறையா இருந்திருக்கும். உங்கள் குடும்பத்துலேயும் எதிர்ப்பாக இருந்திருப்பாங்க, உங்களை சுற்றி நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கும். இந்த எதிரிகளுடைய வந்து அவர்கள் வந்து தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக வந்து இருக்கும். அவர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார் அப்படிங்கிறதான் வந்து சொல்லணும். அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நோய் தொந்தரவில் நிறைய பேர் கடகராசினர் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஏதாவது வந்து மருத்துவமனைக்கே செலவு பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இனிமேல் மருத்துவமனை பக்கத்தே போகிறதுக்கான வாய்ப்பே உங்களுக்கு வந்து இருக்காது. ஏன்னா நோய் அப்படிங்கிறது உங்களை வந்து அண்டவே அண்டாது அப்படிங்கிறது தான் வந்து சொல்லணும். சனியோட 9வது பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்துக்கு வர்றதை வந்து அது தரக்கூடிய பலன்களை விட தன்னுடைய பார்வையால் கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து கடகராசிக்கு அதிகப்படியாகவே வந்து இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இனிமே வந்து நல்லா வந்து வேகமாக வந்து செயல்படுங்க. அப்படி வேகமாக செயல்படும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 வருஷ காலத்திலேயே வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து சனியால் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும் அப்படிங்கிறதான் கடகராசினர் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா, இந்த பலனை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா திருநள்ளாறு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்கள் ராசி அதிபதி சந்திரன். பௌர்ணமிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிவாலயங்களில் வந்து கிரிவலம் போங்க. ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் வந்து பௌர்ணமி ஆனாலே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா தரிசனம் பண்ணுற மாதிரி வந்து உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே கடகராசினருக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கடகராசினர் இதை நல்லா வந்து பயன்படுத்திக்கிடுங்க. நன்றி.